ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தனாவோட வீட்டுக்கு பார்த்தோம்னா ஜானகி, மாயா, சீனு எல்லாருமே வராங்க. அப்போ வந்து தனா கிட்ட கார்த்தி வந்து அவங்ககிட்ட வந்து தகராறு பண்ணிட்டு இருக்கவும் அப்போ கரெக்டாக அந்த நேரத்தில் அவங்க வந்துருந்தாங்க. வந்ததுமே தனா தனான்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கும்போது தனா வந்து என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கத்திட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே வந்து கதிர் வந்து ஜன்னல் கிட்ட நின்று பார்க்கவும் கார்த்தி வந்து தனாவோட கையை பிடிச்சிட்டு நிற்கிறாங்க. இதை பார்த்துட்டு உடனே கதவை அடைச்சிட்டு அவங்க உள்ளே போகிறாங்க. ஆனால் வந்து அவங்க கார்த்தியை பிடிக்கிறதுக்கு முன்னாடியே கார்த்தி அங்கேருந்து தப்பிச்சு போயிருந்தாங்க. அப்போ தனா வந்து கட்டி பிடிச்சிட்டு அவங்க தனா வந்து ஜானகி கட்டி பிடிச்சிட்டு அவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க. உடனே வந்து ஜானகி சொல்கிறாங்க, இவன் எப்படி இங்கே வந்தான்னு தெரியல அப்படிங்கவும் அப்போ மாயா சொல்கிறாங்க, இவன் அங்கேருந்து தப்பிச்சு வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இவனை இப்படியே விட்டுட்டு இருக்கக்கூடாது, இப்போ என்ன பண்ணலாம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்த்தோம்னா அவங்க வந்து ஸ்டேஷனுக்கு அங்கே அதாவது ஜெயிலுக்கு தான் போகிறாங்க. அங்கே போனதுமே வந்து மாயா சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதாவது கார்த்திக்கு ஜாமீன் கூட கிடைக்கல, அவன் உள்ளதான் கிடக்குறான். அப்படி இருக்கும்போது அவன் வெளியே வந்து இப்படி எங்கள் பொண்ணுக்கிட்ட அவன் வந்து தகராறு பண்ணிட்டு இருந்தான், எப்படி அவன் தப்பிச்சிருக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே என்னம்மா நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க, கார்த்தி தப்பிச்சு போயிட்டானா அப்படின்னு சொல்லவும் உடனே ஆமா சார் அப்படிங்கிறாங்க. அடுத்து கார்த்தியை கூப்பிட்டுட்டு வாங்கன்னு சொல்லும் போது கார்த்தியை வந்து அவங்க அழைச்சிட்டு வராங்க. கார்த்தி அங்கே பார்த்ததுமே எல்லாருமே அதிர்ச்சியோட இருக்கிறாங்க. அது எப்படி கார்த்தி தான் கொஞ்சம் முன்னாடி வந்து தனா கிட்ட இந்த மாதிரிக்கு வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்களா, அப்புறமா எப்படி அவன் உங்க உள்ள இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சியோட இருக்கவும் அப்போ கார்த்தி வந்து அவங்க ஜானகி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன உன் பொண்ணோட வந்து வாழ்க்கையை காப்பாத்திடலான்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறியா, கண்டிப்பா உன் பொண்ணை வந்து என்கிட்ட இருந்து காப்பாற்றவே முடியாது அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே ஜானகி சொல்றாங்க, இங்க பாரு கார்த்தி, நீ இதுக்கு மேல வந்து என் பொண்ணுகிட்ட இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்குத ஃபர்ஸ்ட் விட்டுரு அப்படின்னு சொல்லவும் அப்ப மாயாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன எல்லாரும் சேர்ந்து மிரட்டிட்டு போறதுக்காக அங்க வந்திருக்கிறீங்களா என்ன, உன் பொண்ணை வந்து எங்கிட்ட இருந்து காப்பாற்றவே முடியாது, உன் புருஷனுக்காக நீ மாங்கல்யத்தை வந்து அதாவது மாங்கல்ய பூஜை பண்ணி நீ உண்டியில போடுறதுக்காக நீ நேர்ந்திருக்கிறல்ல, அன்னைக்கு பாரு என்ன நடக்க போகுதுன்னு, உன் புருஷனை காப்பாத்துறதுக்காக தானே நீ ஒவ்வொரு பூஜையா பண்ணிட்டு இருக்கிற, அன்னைக்கு உன் புருஷனோட கதையை நான் முடிச்சிட போறேன் அப்படிங்கிறாங்க. நீ என்னடா சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமா உன் பொண்ணோட வீடியோ என்கிட்ட தானே இருக்குது, அந்த வீடியோவை நான் அன்னைக்கும் உன் புருஷனுக்கும் ஊர்க்காரங்க அவ்வளோ பேருக்கும் நான் வந்து அனுப்பி விட்றேன் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே மாயா ஜானகின்னு சொல்லிக்கிட்டு எல்லாருமே அதிர்ச்சி அடையிறாங்க. என்னடா அப்படி பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமா அன்னைக்கு நான் எல்லாருக்கும் வந்து உன் பொண்ணோட வீடியோவை அனுப்பி விடுறேன், நல்லா பார்த்து ரசிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு கார்த்தி உடனே அங்கிருந்து கிளம்பி போகவும் இதை கேட்டதுமே ஜானகி வந்து கதறி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ என்னெல்லாம் என் குடும்பத்துல நடக்கக்கூடாதுன்னு சொல்லி நினைச்சோன்னா அதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது, இதெல்லாம் பாக்குறதுக்கு பேசாம நானே என் கதையை முடிச்சுட்டு போயிடலாம் பொழுது அப்படிங்கவும் உடனே வந்து மாயா வந்து சொல்றாங்க, என்ன பெரியம்மா நீங்க இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது இதெல்லாம் பாக்குறதுக்காகவா நான் இவ்வளவு தூரம் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானகி வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்ப மாயா வந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க, பெரியம்மா நீங்க கவலைப்படாதீங்க பெரியம்மா அப்படிங்கும்போது என்ன மாயா நீ சொல்லிட்டு இருக்கிற, அவன் பேசுனதெல்லாம் நீ கேட்டுக்கிட்டு தானே இருந்த, உன் பெரியப்பாவோட உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தானே நம்ம வந்து இன்னைக்கு வரைக்கும் தனாவை பத்தின எந்த விஷயமும் சொல்லாம மறைச்சிருக்கிறோம், அதனால தானே அவர் ஒன்னையும் கதிரையும் வெறுத்துக்கிட்டு இருக்கிறாரு, எந்த உண்மையும் தெரியாதனால தானே, அப்போ அவர் நல்லா இருக்கணும்னு சொல்லி தானே நம்ம எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறோம், அப்படி இருக்கும்போது இவன் பேசுனது நீ கேட்டுக்கிட்டு தானே இருந்த, அன்னைக்கு அவன் இந்த ஊர்க்காரங்களுக்கும் அவருக்கும் இந்த வீடியோவை அனுப்புறேன்னு அவன் சொல்லிட்டு இருக்கிறான்னு சவால் விட்டு அவன் கண்டிப்பாக பண்ணவும் செய்வான். இப்போ இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி தப்பிக்கிறதுனே எனக்கு தெரியலையே, என்ன பண்ணுறதுக்குன்னு எனக்கு தெரியல, பேசாமல் நம்மளே போய் வந்து உண்மையை சொல்லிடலாமா உங்க பெரியப்பா கிட்ட அப்படிங்கவோ உடனே மாயா வந்து சொல்கிறாங்க, என்ன பெரியம்மா நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க, அப்படி உண்மையை சொல்கிறதா இருந்தால் நம்ம அன்னைக்கே சொல்லியிருக்கலாமே, எதுக்காக நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுருக்குறோம், பெரியப்பாவோட நிலமை தான் உங்களுக்கு தெரியும்ல, அவர் ஏற்கனவே வந்து ஹார்ட் பேஷண்ட்டு, அப்படி இருக்கும்போது இந்த உண்மையை சொன்னாக்கி கண்டிப்பாக தாங்கிக்க மாட்டார், உடனே இதை கேட்ட நேரத்திலேயே அவருடைய கதை முடிஞ்சு போயிடும், அதுக்காக நீங்கள் ஆசைப்படுறீங்க அப்படிங்கவும் ஐயோ நீ அப்படி பேச்சுக்கு கூட சொல்லிடாத மாயா அப்படிங்கும்போது பார்த்தீங்களா பெரியம்மா ஒரு பேச்சுக்கு சொல்கிறதே உங்களால் தாங்கிக்க முடியல, அப்படி இருக்கும்போது அவருக்கு ஏதாவது நடந்துச்சுன்னா நம்மளால் தாங்கிக்க முடியுமா, கண்டிப்பாக நம்மளால் தாங்க முடியாது பெரியம்மா அப்படின்னு சொல்லும் போது இப்போ என்ன மாயா பண்ணுறதுக்கு, அவன் இந்த மாதிரிக்கு சொல்லியிருக்கிறானே, அவன் ச கண்டிப்பாக செய்வான், அப்போ என்ன பண்ணுறதுக்குன்னு தெரியல அப்படிங்கும்போது உடனே வந்து மாயா சொல்கிறாங்க, பெரியம்மா நீங்கள் அவசரப்படாதீங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்க, எப்படியும் நம்மளுக்கு நாலஞ்சு நாள் டைம் இருக்குதுல, கொஞ்சம் அமைதியாக இருங்க, அவன் அன்னைக்கு தானே வந்து ரிலீஸ் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கிறான், அதுக்குள்ளேயும் நம்ம ஏதாவது பண்ணிடலாம் அப்படிங்கும்போது மாயா நான் வந்து உனக்கு வந்து உண்மையில சொல்ல போனாக்கே கடமைப்பட்டிருக்கிறேன், இந்த குடும்பத்துக்காகவும் எங்களுக்காகவும் தான் நீ இவ்வளோ தூரம் நீ கஷ்டப்பட்டு இருக்கிற அப்படிங்கும்போது என்ன பெரியம்மா நீ நானும் சொல்லிட்டு பிரித்து பேசிட்டு இருக்கிறீங்க, தனா இருக்கிற இடத்துல தானே நானும் இருந்துட்டு இருக்கிறேன், தனா இப்படி உங்களுக்கு பண்ணுனா நீங்கள் என்ன தனாவுக்கு thanks சொல்லுவீங்களா என்ன அப்படிங்கும்போது உடனே வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, இல்லை மாயா என்ன இருந்தாலும் சரிதான், உனக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லும் போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை பெரியம்மா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாமல் அமைதியாக போங்க, நீங்கள் சந்தோஷமா இருங்க பெரியம்மா அப்படிங்கும்போது எனக்கு எப்படி சந்தோஷம் கிடைக்கும், அவருக்கு எதுவும் நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பெரியப்பாவுக்கு ஒன்றும் ஆகாது பெரியம்மா, அது நடக்க நான் விட்டுற மாட்டேன், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜானகியை வந்து அவங்க ஆறுதல் சொல்லி அவங்க அனுப்பி விடுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயா வந்து தனாவோட வீட்டுக்கு வராங்க. இப்போ தனா வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, எல்லா பிரச்சனையும் என்னால தானே, நான் செஞ்ச தப்பால தானே இன்னைக்கு இவ்வளவு தூரத்துல வந்து எல்லாருமே வந்து என்னால கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் அப்போ உடனே வந்து மாயா சொல்றாங்க, தனா நீ கவலைப்படாத அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன பண்றதுக்கு, அவன் அந்த வீடியோ மட்டும் ரிலீஸ் பண்ணிட்டாக்கி கண்டிப்பா அப்பாவோட கதையை முடிஞ்சு போயிரும், அதனால என்ன பண்றதுக்கு, பேசாம என்னுடைய கதையை நான் முடிச்சுக்கிட்டுமா அப்படிங்கும்போது என்னது ஆள் ஆளுக்கு எல்லாரும் இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, பிரச்சனையில இருந்து எப்படி வெளியே வருதுன்னு பாருங்க, எல்லாருடைய கதை முடியறதுக்காகவும் நம்ம இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படிங்கும்போது இப்ப என்ன மாயா பண்றதுக்கு அப்படிங்கவும் அப்ப மாயா வந்து ஒரு திட்டத்தை போட்டு கொடுக்குறாங்க. அப்ப கதிர்கிட்டையும் தனாகிட்டையும் அவங்க சொல்றாங்க, கொஞ்ச நாளைக்கு நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருங்க அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே தனாவுக்கும் கதிருக்கும் ஒன்றும் புரிய மாட்டுக்கு, நீ என்ன மாயா சொல்ற அப்படிங்கும்போது ஆமா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கனால தானே அவன் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறான், நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்ட மாதிரிக்கு நடிங்க, அப்படி இருந்தாக்கி கண்டிப்பா வந்து பெரியப்பா உன்னை ஏத்துப்பாரு, அப்படி இருக்கும்போது கண்டிப்பா வந்து பெரியப்பா உன்னை ஏத்துக்கிட்டு வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிடுவாரு, அதனால வந்து அவன் அந்த வீடியோ வந்து அவன் ரிலீஸ் பண்ணாம அவன் நின்றுவான், அது மட்டும் இல்லாம அதுக்குள்ளேயே அந்த வீடியோ வந்து நம்ம எப்படியாவது வந்து நம்ம எடுத்து அதை டிலீட் பண்ணிடலாம், அது வரைக்கும் நீங்க இந்த மாதிரிக்கு நடிச்சிட்டு இருக்கணும் அப்படிங்கவும் இது கிட்டதுமே வந்து தனாவுக்கும் கதிருக்கும் வந்து என்ன பண்றதுன்னு தெரியல, இதெல்லாம் சரிப்பட்டு வருமான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து அவங்க மாயா சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீ கதிரை மட்டும் அவன் மேல மட்டும் வெறுப்பா காட்டணும்னு வச்சுக்கோங்க, கார்த்தியும் அமைதியா இருந்துருவான். அதே நேரத்துல பெரியப்பாவும் உன்னை வந்து ஏத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்து உன்னை அழைச்சிட்டு வந்துருவாரு. நீ கொஞ்ச நாள் இங்கேருந்து, அதாவது நீ தனியா இருக்க வேண்டாம். நீ தனியா இருக்கனாலதான் அவன் இந்த மாதிரிலாம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான் பாரு. அவங்க வந்தவன் இப்ப பார்த்தோம்னா அவன் உள்ள வந்து இருக்கிறான். அப்ப ஆக மொத்தத்துல அவன் கண்டிப்பா உன்னை தேடி வந்து தொந்தரவு கொடுக்கறதுக்காக அவன் அடிக்கடி வந்துட்டு இருப்பான். அதனால நீ தனியா இருக்க வேண்டாம். உனக்கு பாதுகாப்புனா அது நம்ம வீடு தான். அதனாலதான் நான் சொல்றேன் அப்படிங்கிறாங்க. இதனால என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.